Welcomes to Usha's kitchen homemade. ஆடி மாதத்திலேயே மிகச் சிறப்பான நாள்னு சொன்னால் இந்த ஆடி அமாவாசை தாங்க. 48 தலைமுறை பாவத்தை போக்கும் இந்த ஆடி அமாவாசை 4-8-2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை மிகச் சிறப்பாக துவங்குகிறது. நமது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நமக்கு ஆசி கொடுக்க, நமக்கு பித்ரு தோஷம் நீங்குவதற்காகவும் நமக்கு ஆசி கொடுக்கிறதற்காகவும் நமது வீடு தேடி வரக்கூடிய நாள் இந்த ஆடி அமாவாசை தாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேரோட கேள்வி இருக்கும். சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. காலையில் சாப்பிட்டுட்டு சமையல் பண்ணணும். வீட்டின் வாசல் முன் கோலம் போடக்கூடாது. கைம்பெண்கள் விரதம் இருந்து படையல் போடலாம். ஆண்கள் தர்ப்பணம் செய்யும்போது விரதம் இருந்து தான் செய்ய வேண்டும். அப்போதான் அதனுடைய முழுமையான பலனை அடைய முடியும். காலையில் எழுந்ததும் நீராடி விட்டு கோயில்களின் முன்னோ இல்லைன்னா கடற்கரை ஓரங்களிலோ ஐயர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொன்னாலே போதும், அவங்களே எல்லாம் செஞ்சு தருவாங்க. தர்ப்பணம் பண்ணும்போது அந்த கடலில் கரைக்கும் போது நாம் உட்கார்ந்து பண்ணக்கூடாது. தர்ப்பணம் பண்ணிய பிறகு வீட்டில் மதியானம் வடை பாயாசத்தோட சாப்பாடு வச்சு அவங்களுக்கு பிடித்தமான உணவு சைவ உணவு படைக்கணும். அப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு முதல்ல அந்த இலையிலிருந்து காகத்துக்கு எடுத்து வைக்கணும். நமது முன்னோர்கள் காகத்தின் வடிவில் இருப்பதா ஐதீகம். அதனால் முதல்ல காகத்துக்கு தான் நம்ம சாப்பாடு எடுத்து வைக்கணும். அப்புறமா அந்த இலையை தர்ப்பணம் பண்ணவங்க சாப்பிடணும். வேறு யாரும் வெளியில் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது. அன்றைய தினத்தில் இயலாதவர்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ துணி எடுத்து கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது அவங்க நினைவாட்டு நம்ம தானம் கொடுத்தோன்னா நமக்கு உண்டான பித்ரு தோஷங்கள் நீங்கும். முன்னோர்கள் ஆசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த பதிவு தெரியாதவங்களுக்காக ஷேர் பண்ணுங்க. என்று உங்கள் அன்பு தோழி உஷா சுரேஷ்குமார்.